வணக்கம். செல்வ கணபதியின் அருளால் நம் அனைவருக்கும் நன்மைகள் நடக்கட்டும். சிம்ம ராசினியர்களுக்கும் நன்மைகள் நடக்கட்டும். குரோதி ஆண்டு ஆனி 21ஆம் தேதி திருவோதிரை நட்சத்திரம். இன்று அமாவாசை, சித்த யோகம். தற்போதைய கிரக நிலைகள்: சிம்ம ராசிக்கு தனஸ்தானத்தில் கேது. அந்த கேது தான் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. மன நிம்மதி இழந்து மனக்குழப்பங்களில் சிம்மராசினியர்கள் பல பேர்கள் உள்ளார்கள். அடுத்து கண்டக சனி, 7ஆம் இடத்தில் சனி பகவான். கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் வராமல் இருக்க மிக பொறுமையாகவும் நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் ஒருவரை ஒருவர் காயப்படுத்தாத வண்ணம் பேசிக்கொள்வதன் மூலமாகவும், சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும் நன்மைகள் உண்டாகும். அடுத்து சனி திசையில் இப்போ கண்டக சனி சந்திர புத்தி நடக்குமாயின் மிக பொறுமை அவசியம். 8ஆம் இடத்தில் ராகு, 9இல் செவ்வாய். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். சிம்ம ராசி நேயர்களில் வசதி படைத்தோர் நிறைய பேர்கள் இருப்பார்கள். அவர்கள் வீடு, நிலம் அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வீடு வாங்க வேண்டும் என்ற நிலையில் உள்ளவர்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரம், வாங்கலாம். உங்கள் குடும்பஸ்தானத்தின் மீது குரு பார்வை. அடுத்து 10இல் குரு, 10இல் குரு, குரு பகவான் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம், ரண ரோகோ சத்ரு, 6ஆம் இடத்தின் மீது குரு பார்வை. 4ஆம் இடம் சுகஸ்தானத்தின் மீது குரு பார்வை. தாயார் ஸ்தானம் என்றும் சொல்லலாம், அதன் மீதும் குரு பார்வை. அதனால் பிரிந்த மகன் மகள் தாய் தந்தையரை பிரிந்திருந்தால் சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரம் உருவாக்கும். அடுத்து 11ஆம் இடத்தில் சூரியன், ராசிக்கு அதிபதி சுக்கிரன், சந்திரன். அதாவது சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்தால் அமாவாசை. இந்த அமாவாசை என்று இன்று புதிதாக எதையும் தொடங்காதீர்கள், இருக்கும் செயல்களை செய்யலாம். தன்னுடைய மூதாதையர்கள், அதாவது தாத்தா பாட்டி, ஒரு சிலர்களுக்கு தாய் இல்லை தந்தை இல்லை என்றால் அந்த தாய் தந்தையருக்கு தர்ப்பணம் என்று சொல்வார்கள். கோயிலில் சென்று தர்ப்பணம் கொடுப்பது. அப்படி அது இல்லை என்றால் வீட்டிலே அவருடைய புகைப்படம் வைத்து தீபம் ஏற்றி நாம் என்ன உணவு உண்கிறோமோ அதே உணவை அவர்களுக்கு படைத்து காக்காக்கு வைத்து எங்கள் குடும்பத்தையும் எங்கள் குடும்பத்தில் நன்மையை உருவாக்கவும் எங்கள் வாரிசுகளுக்கு நன்மை உண்டாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிங்க, நல்லதே நடக்கும். புதன் விரயஸ்தானத்தில் புதன் தனம் லாப தனாதிபதி லாபஸ்தானாதிபதி புதன் பகவான் 11ஆம் இடத்தில். மக நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். மகம் கேதுவின் ஆதிக்கத்தில் பிறந்திருப்பார்கள், கேது திசையில் பிறந்திருப்பார்கள். பூரம் சுக்கிர தசையில் பிறந்திருப்பார்கள். சுக்கிர தசை கொண்ட சிம்மராசினியர்கள் வீட்டில் பிறந்திருந்தால் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அந்த குடும்பம் இவர் பிறந்த நேரத்தில் வளர்ச்சி அடைந்திருப்பார்கள். அடுத்து உத்திர நட்சத்திரக்காரர்கள், 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய வார கிரக நிலைகள் எப்படி, கிரக நிலைகளால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை பதிவில் பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. சிம்மம் இது ஒரு ஆண் ராசி, இது ஒரு நெருப்பு ராசி. இந்த ராசியில் பிறந்த பொம்பளைங்க அடங்கி போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்குது. இது மகத்தை போகிற மகத்தில் ஒரு பெண் பிறந்தா ஜெகத்தை ஆளுன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஆண் ராசியாக பிறந்து அவன் அடங்கி போகாமல் இருந்தால் அவனை வீரன்னு சொல்லலாம். இந்த பெண்ணாக பிறந்திருந்தாங்கன்னா அவங்க யாருக்கும் அடங்க மாட்டேன்றாங்கன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஜாதகப்படி, ராசிப்படி, இந்த கிரகப்படி உண்மைன்னு சொல்லுங்கள் சார்.
அது பெண்ணாக பிறந்தால் சிம்மராசியில் பிறக்கக்கூடாதுன்னு சொல்லவில்லை. இவ்வளோ பேர்கள் நீங்கள் அம்மையார் ஜெயலலிதா அம்மையாரும் சிம்மராசி மக நட்சத்திரம் தான். தைரியசாலியாக இருப்பார்கள், மன அளவில் பலசாலிகளாக இருப்பார்கள். பெண்கள் எதையும் தவிர்த்து, அதாவது கெட்டதை தவிர்த்து நல்லதை நோக்கி பயணம் செய்யக்கூடிய மன வலிமை, உடல் வலிமை பெற்றவர்கள். தோற்றத்திலும் ஒரு நல்ல ஒரு கம்பீரமாக இருப்பார்கள். சில பேர்கள் தோற்றத்தில் கம்பீரமாக இல்லாவிட்டாலும் அவர்கள் செயல்பாட்டிலும் பேச்சிலும் எழுத்திலும் கம்பீரம் இருக்கும். இது சிம்மராசிக்கு உண்டானது. அதனால் வந்து சிம்மராசிக்காரர்கள் வந்து ஆண் குணம் என்று நாம் சொல்லக்கூடாது. அது போராடும் குணம் இருந்தால் அது நல்லது தானே. துன்பங்கள் வரும்பொழுது, கஷ்டங்கள் வரும்போது, கிரகங்கள் மூலமாகவும் சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாகவும் பிரச்சனைகள் வரும் பொழுது அதை எதிர்கொள்ள மன வலிமை, உடல் வலிமை இருந்தால் நன்மைதானே. அதனால சிம்ம ராசியாக பிறப்பதற்கு பெண்களாக பிறந்தால் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து சிம்மராசி மக நட்சத்திரம், இவருக்கு சந்திரதசை நடக்குது. இது வந்து யாரை நம்புறது, யாரை நம்பாமல் இருக்கிறது? ரொம்ப நம்புறவங்க வந்து என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க. நம்பாமல் ஒருத்தர் இருந்தால் அவன் தான் எனக்கு நல்லதை செய்கிறான். கிட்ட வந்து நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்காக வந்து நின்று அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறான். இது எந்த வகையில் இந்த திசை என்ன குழப்புதுன்னு தெரியல சார். சந்திர தசை.
நீங்கள் யாரையும் நம்ப வேண்டாம், உங்களை நம்புங்க. அதாவது நம்பிக்கை வந்து கணவனாக இருந்தால் மனைவி மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும், அல்லது கணவன் மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை என்பது வந்து ஒரு மனிதனுக்கு வெற்றியோட சக்தி தான் நம்பிக்கை, தன்னம்பிக்கை. நம்ம இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளாலும், இரண்டாம் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது என்ற பாம்பின் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்மால் தகர்த்து எறிந்து இதிலிருந்து நம் விடுபட முடியும் என்ற நம்பிக்கை நமக்குள் இருக்க வேண்டும். அது இருந்தால் தான் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஒரு மனிதன் சந்தேகப்படக்கூடாது. சந்தேகம் வந்து மனசுக்குள்ளேயே இருக்கணும். சந்தேகம் வந்து வெளிப்படையாக வெளிப்படுத்துட்டீங்கன்னா அந்த சந்தேகப்படும் நபர்கள் மூலம் உங்களுக்கு அது பிரச்சனையாகி உங்கள் நிம்மதியை கெடுத்துவிடும். ஒரு பாட்டு கொடுக்குது,
சந்தேக கேடு சந்தோஷம்.
சந்தேக கேடு, இது சந்தோஷ கேடுன்னுவாங்க இல்லையா?
ஆமாம்,
அதுபோல் வந்து சந்தேகம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்ம ராசி மட்டுமல்ல, எல்லா ராசிக்காரர்களுக்கும் நிறைய குடும்பத்தில் சந்தேகங்கள். கணவன் இன்னொரு பெண்ணிடம் பேசிக் கொண்டிருக்கிறார், மனைவி இன்னொரு ஆணிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த இன்றைய காலகட்டத்தில் ஆண் பெண்கள் இன்னைக்கு சகஜமாக போச்சு. எல்லாருக்கிட்டையும் வந்து இன்னைக்கு அதாவது வந்து வெளியே கூட பைக்லேயோ அல்லது வந்து கார்லேயோ அல்லது அவங்க கூட டூர் போயிட்டு வர அளவுக்கு இன்னைக்கு நாகரிகம் மாறிவிட்டது. அதனால் சந்தேகம் என்பது அது மிகப்பெரிய ஒரு நோய். உண்மையாக நேசிப்பவர்களுக்கு துரோகம், அதாவது நம்பிக்கை துரோகம், தவறு நடந்தால் அது தாங்கிக் கொள்ள முடியாது. இப்போ உங்களுக்கு வந்து அது போன்ற நேரங்களில் சிம்ம ராசி நேயர்கள் உங்களுக்கு வந்து சூரிய தசை அல்லது சந்திர தசை நடக்குமாயின் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சூரியனை வழிபடும் பொழுது தன்னை அறியாமல் ஒரு மிகப்பெரிய சர்வசக்தி உடம்பில் இறங்கும். சூரிய நமஸ்காரம் அதுக்காகத்தான் வழிபடுவார்கள். சூரியனை வழிபடும் பொழுது வைட்டமின் டி, அதாவது நம்ம காசு கொடுத்து வைட்டமின் டி மாத்திரை வாங்கி போடுறாங்க, விட்டமின் டி. ஆனால் இயற்கையான வைட்டமின் டி வந்து சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவானை வழிபடும் பொழுது மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் விலகும், உடம்பில் இருக்கக்கூடிய சக்தி குறைபாடுகள் நீங்கி புதிய தேக சக்தி பெறும். அதுதான் சூரிய நமஸ்காரம். சூரிய பகவானை வழிபடுவது, லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து ஒவ்வொரு கோயிலையும் பார்த்தீங்கன்னா நவகிரகத்திலையும் சூரிய பகவான் சந்திர பகவான் இருப்பாங்க. 9 கிரகங்கள் இருக்கும். ஆனால் கோயில் வாசலில் சூரியனும் சந்திரனும் 2 பேரும் பெரும்பாலான கோயில்களில் இருப்பார்கள். அதை வந்து நம்ம யாருமே கண்டுக்கிறது இல்லை. நேராக போனோமா, பிள்ளையாரை கும்பிட்டோமா, முருகரை கும்பிட்டோமா, நவகிரகம் கூட நிறைய பேர் சுற்றுறது கிடையாது. ஆனால் சிம்ம ராசி நேயர்கள் அங்கு வாசலில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபடும் பொழுது நீங்கள் நினைத்து எதை நினைக்கிறீர்களோ, தொடர்ந்து எந்த விஷயத்தை நீங்கள் முயற்சியாக செய்து வருகிறீர்களோ அவையெல்லாம் வெற்றி ஜெயம் உண்டாகும். லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக எதிரிகள் விலகுவார்கள். 7ஆம் இடத்தில் சனி, வேலை செய்யும் இடத்தில் சனி, தொழில் செய்யும் இடத்தில் சனி, வருமானம் வரக்கூடிய இடத்தில் சனி. அந்த இடத்துல ரொம்ப அமைதியாக இந்த சமயம், அதாவது குரு பார்வை கிடையாது. இன்னொன்று, உங்கள் வாழ்க்கை நிலை மாறப்போகிறது. அதாவது 2025 6ஆம் மாதம் மேலே, 5ஆம் மாதத்துக்கு மேலே சிம்ம ராசிக்கு வாழ்நாளில் பொற்காலம் என்று சொல்லலாம். காரணம், குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பிறகு 11ஆம் இடத்தில் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள், நிறைய நல்ல சுப மாற்றங்கள் உருவாகப் போகிறது. 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் தனாதிபதி, 12 ராசிகளுக்கும் செல்வத்தை கொடுக்கக்கூடிய தனாதிபதி, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய புத்திரகாரகன் குரு பகவான், திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாக்கக்கூடிய ஒரு மங்களமான கிரகம் குரு பகவான். எல்லா சர்வ சக்திகளும் நிறைந்த குரு பகவான் 11ஆம் இடத்தில் வருகிறார். நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அடுத்து 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீதும் குருவின் பார்வை பதியும் பொழுது நன்மை பல ஏற்படும். அசையா சொத்துக்கள் வாங்க நேரிடும். நீங்க செய்யக்கூடிய தொழிலில் புதிய புதிய மாற்றங்கள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகிறது. அடுத்த கொஸ்டின்.
எனக்கு யோகங்கள்லாம் இருக்குது, நல்லா இருக்கேன், நல்ல தசாபுக்தி இருக்குது, இந்த நேரம் கோச்சாரமும் நல்லா இருக்குன்றாங்க. ஆனால் எனக்கு சரியாக வேலை செய்யலை. இதுக்கும் கர்மாவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
கர்மா என்பது என்ன? கர்மான்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்களுக்கு எனக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் சுத்தமாக இருக்கு, சுத்தமாக இருக்குது, ஆனாலும் நான் கஷ்டப்படுறேன்னுவாங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பாவகரங்கள் இருந்தால் அது தோஷம் என்னுவாங்க. கர்மான்றது கண்ணுக்கு தெரியாத எழுத்து, விதி என்னும் எழுத்து, சிவபெருமானின் கரங்களால் எழுதப்படும் எழுத்து தான் கர்மா. அந்த கர்மா நாம் முன்ஜென்மத்தில் செய்யக்கூடிய நன்மைகள், அதாவது நம்முடைய அப்பா அம்மா, நம்முடைய தாத்தா பாட்டி செய்த கர்மாக்கள், அதாவது பெத்தவங்க வாங்கின கடன் பிள்ளையை சேரும் என்று சொல்வார்கள், ஒரு பழமொழி உண்டு. அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க வாங்கின கடன் இல்லை, அவங்க பண்ண கர்மாக்கள், அவங்க நன்மைகள் நிறைய செய்திருந்தால் வாரிசுகள். மறுபிறவி என்பதே என்னன்னா, இந்த உலகத்தில் மறுபிறவி இது வரைக்கும் யாரும் எடுத்தது கிடையாது. ஒரு ஆளை யாராலும் நிரூபிக்க முடியாது இவர் தான் மறுபிறவி எடுத்தாருன்ட்டு. சும்மா 1008 இல்லூசன் சொல்லுவாங்க இல்லையா, அது போல ஒரு கற்பனையில் சொல்லலாமே தவிர மறுபிறவி என்றதே கிடையாது. என்னுடைய மறுபிறவி என்னுடைய மகன், எங்கள் அப்பாவோட மறுபிறவி நான், ஒரு தாயின் மறுபிறவி மகள், இப்படித்தான் வரும் மறுபிறவி என்பது. நாம் செய்யக்கூடிய பாவங்கள் கஷ்டங்கள் நம்முடைய மகன் மகள்களை தாக்கக்கூடாது, அதுதான் கர்மா. அந்த உங்க ஜாதகத்தில் என்ன தசை தசா புத்தி நடப்பது என்பது மிக மிக முக்கியம். ஒருவர் ஜாதகத்தில் மிக அதாவது ஒரு முக்கியமான ஒரு கட்டம் எதுனா அதுதான், அதாவது தசாநாதன் தான். அந்த தசாநாதன் எங்கிருந்து எந்த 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 லக்னத்திலிருந்து எந்த பாவத்தில் அமர்ந்து தசை நடத்துகிறார், தசா புத்தி என்ன நடக்கிறது, அந்த தெய்வங்களை கண்டு வழிபடும் பொழுது வாழ்க்கையில் புதிய புதிய மாற்றங்கள் உண்டாகும் சிம்மராசிக்கு.
அடுத்து இந்த சிம்ம ராசியில கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரே சிம்ம ராசியா இருக்காங்க. இந்த நேரத்தில் இவங்களும் ஷார்ப்பாக பதில் சொல்கிறாங்க, கணவரும் இது பண்ணுறாங்க. ஆனால் இவங்க முடிவு வந்து கணவருக்கு எடுபடலை, கணவருடைய எடுக்கிற முடிவு வந்து மனைவிக்கு ஒத்து வரல. இதனால் வந்து இவங்களுடைய வாழ்க்கையே வந்து ஒரு இழுபறியாக தான் இருக்குது. இது ஏன் சார்னு கேட்குறாங்க.
சிம்ம ராசி ஆணும் பெண்ணும் திருமணம் செய்யலாமா என்றால், ஒரே நட்சத்திரமாக இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. நட்சத்திரம் வேற. இப்போ சிம்ம ராசி உத்தர நட்சத்திரம், அதே உத்தர நட்சத்திரமாக இருந்தால் அது பல விதமான சிக்கல்கள் உருவாக்கும். அதே மாதிரி சிம்ம ராசி சிம்ம ராசியும் ஒரே ராசிக்குரியவர்கள் கல்யாணம் பண்ணி கொண்டால் ஒரு உரைக்குள் இரு கத்திகள் தான். ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து அதாவது கிரகங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கடவுள் நம்பிக்கை என்பது மிக, அதாவது எல்லா மதத்திலும், இந்து மதத்திலும் சரி, கிறித்துவ மதத்திலும் இஸ்லாமிய மதத்திலும் கடவுள் நம்பிக்கை, கடவுள் மேலே நம்பிக்கையை வச்சு கணவன் மனைவி நாங்கள் தெரியாமல் கொள்ளாமல் சிம்ம ராசியாக ஒரே ராசியாக இருக்கிறோம், எங்களுக்குள் எந்த பிரிவினை வரக்கூடாது, என்னை என் கணவர் புரிந்து கொள்ளும்படி நான் நடந்து கொள்ள வேண்டும். என் கணவர் எனக்கு ஏற்றாறு போல் மாறி அவரும் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். எங்கள் அன்பு யார் மூலமாகவும் மாறக்கூடாது என்று அவர்களுக்குள்ளேயே முடிவு செய்து கொண்டு அந்த இருவரும் பேசி முடிவெடுத்து விட்டால் கிரகங்கள் உங்களை ஆசீர்வாதம் செய்யும். அதனால வந்து தெரியாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க சண்டை வரக்கூடாதுன்னா வராது. எப்போ அவரு நம்மளை எதா பேசுவார், நம்ம இந்த பதிலை முன்னாடியே வச்சுட்டு அவரை வந்து கத்தியில தாக்குற மாதிரி தாக்கணும் அப்படின்னு ஒரு பெண் நினைத்தாலோ ஒரு ஆண் நினைத்தாலோ அது தவறு. நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா, நீ என்ன ஈகோ, நானா, நீ என்ன பெரிய ஆளா, நானா நீ சொல்றது கேட்கணுமா அப்படின்ற ஈகோவால தான் நிறைய பிரச்சனைகள். இந்த பக்கம் அப்பா அம்மா, இந்த பக்கம் மாமனார் மாமியார், இவங்க ரெண்டு பேர்கள் உறவுகள் கூட பிறந்தவங்க, இவங்க மூலமாகத்தான் பிரச்சனைகள் வரும். அதுவும் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் கெட்டு போய்விட்டால், சகோதர சகோதரி ஸ்தானம், உறவுகள் ஸ்தானம், செவ்வாய் கெட்டு போய்விட்டால், செவ்வாய் 12ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று விட்டால், 8ஆம் இடத்தில் மறைந்து விட்டால் உறவுகளால் நிறைய காயங்கள் ஏற்படும். இது செவ்வாய் என்பது உறவு கிரகம். அதனால கண்டிப்பா வரும். அதுக்கு என்ன பரிகாரம் என்றால், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை எப்பொழுதும் நீங்க வந்து, ஏன்னா உங்களுக்கு நிறைய சந்தோஷத்தையும் நிம்மதியையும் பூமி பாக்கியத்தை, வீடு பாக்கியத்தை, சொந்த வீடு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானையும் செவ்வாய் பகவானுக்கு அதிபதியான முருகப்பெருமானையும் வழிபடுவது, செவ்வாய்க்கிழமை என்று வழிபடுவது நிறைய சக்திக்கு மேல் சக்தி உடம்பில் இறங்கினால் வெற்றி உண்டாகும். ஒரு மனுஷனுக்கு வந்து உடம்புல சக்தி இருந்தால் தான் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி அடைய முடியும். அதே போல இந்த நவ கிரகங்கள் நமக்கு தரக்கூடிய ஒவ்வொரு கிரக மாற்றங்களால் ஏற்படக்கூடிய பின்னடைவுகள், அந்த பின்னடைவுகளிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்றால் இறை சக்தி மிக மிக அவசியம். அதன் மூலம் நாம் வெற்றி அடையலாம். கடைசி கேள்வி.
அடுத்த கடைசி கேள்வி, ராகு கேது அவங்களுக்கு சொந்த வீடு கிடையாதுன்னு சொல்றாங்க. இவங்க எந்த இடத்துல போய் உட்கார்றாங்களோ அதை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு வர வச்சு, புதன் வீட்டில் உட்காந்தா புதன் மாதிரியே இவங்க வேலை செய்வாங்க, குருனுடைய வீட்டில் உட்காந்தா குரு போலவே குரு தரக்கூடியது அனைத்தும் இந்த ராகு தருவார், புதன் தரக்கூடிய அத்தனை விஷயம் இந்த கேது தருவாருன்றாங்க. இதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுங்க சார்.
இப்போ சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குடும்பஸ்தானம் வந்து கன்னி ராசி, இரண்டாம் வீடு, இரண்டு லக்னத்தை, அதாவது சிம்ம லக்னமாக இருந்தாலும் சிம்ம ராசியாக இருந்தாலும் இந்த இரண்டாம் வீட்டில் வந்து ஒரு நல்லவங்க உட்கார்ந்தாங்கன்னா அது நிறைய நன்மைகள் செய்யும். கெட்டவங்க உட்கார்ந்தாங்கன்னா வீடே வந்து ஒரு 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 நிம்மதியாக, அமைதியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. வறுமை அதிகமாக இருக்கும். கடன் தொல்லைகள் கழுத்தை பிடிக்கும். வேலையில் சில பிரச்சனைகள், வேலை இல்லாத வாய்ப்பை கொடுக்கும். எத்தனை முயற்சிகள், நான் என் குடும்பத்தை அடுத்த கட்டத்திற்கு நான் எடுத்து செல்ல வேண்டும் என்று பாடுபடும் இளம் பெண்களுக்கும் இளம் ஆண்களுக்கும் ஒரு பின்னடைவு இருந்து கொண்டே இருக்கும். அந்த கேது இரண்டாம் இடத்தில். இரண்டாம் வீடு புதன். புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது சொல்வார்கள். அப்படியே தனம், செல்வம், வாக்கு இந்த மூன்றையும் கொடுப்பவர் புதன் பகவான். அந்த வீட்டில் கேது அமர்ந்து கொண்டு சில பேர்களுக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டு போய் இருக்கிறாம். அந்த உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிருந்ததுன்னா அது சரியாக வேண்டும் என்றால் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். அது அந்த குறை நீங்கும். ஸ்ரீராமஜெயம் என்று சொல்வதன் மூலமாக நோய்கள் வராமல் தடுத்து கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக நிறைய தன வரவுகள் உண்டாகும். கோபம், எதிரிகள் விலகுவார்கள், எதிரிகள் ஒதுங்குவார்கள், விலகுவார்கள் உங்களை பார்த்தாலே. அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு சனி மகாதசை நடந்து கொண்டிருந்தால் சிம்ம ராசிக்கு சனி தசை அந்த அளவுக்கு ஆகாது. பலவிதமான சஞ்சலங்கள், கஷ்டங்கள் வரும். அது வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக குரு பகவானுக்கு, அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, குரு சக்தி எல்லாம் கலந்த ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தி, தெய்வீக சக்தி தான் குரு சக்தி. ஒரு மாணவன் படிக்கவில்லை என்றால் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் அந்த மாணவனுக்கு கல்வி அறிவு, கல்வி மூலமாக தடைகள் விலகும். ஒரு வேலையில் இருப்பவர்களுக்கு வருமானம் தடையாக இருக்கிறது, எனக்கு ப்ரொமோஷன் ஆகலை அப்படின்னா அந்த குரு பகவானை தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார் குரு பகவான். நோய் இருந்ததுன்னா நோய் விலகும். கணவன் மனைவி உறவில் இருந்தால் அந்த உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கலைக்க யார் யாரெல்லாம் தடையாக உள்ளார்களோ அவற்றையெல்லாம் தவிர்த்து விடுவார் குரு பகவான். குழந்தை பாக்கியம், புத்திரகாரகன், குழந்தைகாரகன் என்று சொல்லலாம் குரு பகவானை. குழந்தை இல்லாதவர்கள் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை என்று தீபம் ஏற்றி ஒரே நேரத்தில் குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவி சில பேர்கள் சண்டை போட்டுனே இருந்துட்டு எனக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னுவாங்க. சண்டை போட்டுனே இருந்தால் எப்படி குழந்தை பிறக்கும்? அன்பு காட்டினாதான். அந்த அன்பில் உருவாகுதான் ஒரு உயிர். அன்பே சிவம். அந்த சிவபெருமானை வழிபட்டு இருவரும் அன்பாக இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். சிம்மராசிக்கு செவ்வாய் தசை யோகத்தை கொடுக்கும், நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும், உத்தியோக உயர்வுகளை கொடுக்கும். அரசாங்க அரசியலில் இருந்தாலும் அரசாங்க பணியில் இருந்தாலும் கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். அந்த செவ்வாய் பகவான் கெட்டு போகாமல் இருந்தால் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். செவ்வாய் திசை, அதுக்கப்புறமா ராகு திசை. ராகு திசை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50-55 வயசு வருமா?
பாருங்க.
அந்த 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 ஏஜில் வரும் பொழுது நிறைய பொருளாதார மாற்றங்கள் உருவாகும். ஆனால் இருந்தாலும் அடுத்த வருடம் சிம்ம ராசிக்கு பொற்காலம். வாழ்க்கை நீங்கள் எந்த தருணத்தில் எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் ஒரு நல்ல செல்வ செழிப்பாக இருக்கிறீங்கன்னா இன்னும் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் போகணும், இன்னும் ஒரு அடுக்குமாடி வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அடுத்த வருஷம் அது சாத்தியமாகும். அதே நீங்கள் ரொம்ப கீழே ஏழையாக ஒரு குடிசை வீட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு சிமெண்ட் சீட்டு வீடு போட்ட இல்லை நல்ல நல்ல வீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, சொந்த வீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அடுத்த வருடம் உருவாகும். சிம்ம ராசிக்கு 7இல் சனி, கவனமாக இருங்கள். குடும்பத்திலும் பணி செய்யும் இடத்திலும் தானாக வந்து உங்களுக்கு வந்து கெடுதல் செய்ய உறவுகளாக இருந்தாலும் அல்லது நண்பர்கள் உருவத்தில் இந்த கிரகங்கள் அப்படி கெடுதல் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி என்னுடைய கேரக்டர் இனி இதுக்கு முன்னாடி நான் கோவக்காரன், யாரை கேட்டாலும் அடிச்சிருவேன், யார் எது பேசினாலும் எதிர்த்து பேசிடுவேன், நான் இப்படிதான் அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த நேரம் அடுத்து வந்து 8ஆம் இடத்தில் சனி வரப்போகிறார், அஷ்டமத்து சனி, இதெல்லாம் பாதிப்பு கொடுக்கும். அப்போ நீங்க இப்பயே நீங்க உங்களை வந்து மோல்டு பண்ணிக்கிறீங்கன்னா அடுத்த வருடம் குருவின் மூலம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தையும் வாழ்க்கையில் பெரிய ஒரு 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 மிகப்பெரிய மகா சக்தியாக நீங்கள் உருவெடுக்கலாம். அதற்கு குரு பகவான் உங்களுக்கு துணையாக இருப்பார். சிம்ம ராசி நேயர்கள் மகாவிஷ்ணு பெருமாளை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கும் மகாவிஷ்ணு பெருமாளையும் வழிபடுவது எப்பொழுதுமே அவர்களுக்கு பொருளாதார வீழ்ச்சி வராமல் காப்பாற்றி விடுவார் புதன் பகவான். பெருமாள்ன்றவர் பார்த்தீங்கன்னா உலகத்துக்கே செல்வத்தை கொடுக்கக்கூடிய பகவான் பெருமாள். அந்த பெருமாள் உங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வம். உங்கள் ஜாதகத்தில் தனத்தை கொடுப்பவர், லாபங்களை பலவிதமான மனைவி மூலமாக லாபம், கணவன் மூலமாக லாபம், பிள்ளைகள் மூலமாக லாபம், தந்தை மூலமாக லாபம், எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய புதன் பகவான், மகாவிஷ்ணு பகவான். அவரை வழிபடுவது நல்லது. சிம்ம ராசிக்கு இந்த வார கிரக நிலைகள் நல்ல மாற்றத்தை நோக்கி உங்களை நீங்கள் ஜட்ஜ் பண்ணீங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, நாம் எப்படி நம்மளை அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு வரணும், பொறுமையாக சிந்தித்து செயல்படுவதன் மூலமாகவும் கடவுள்களை, நான் சொல்லக்கூடிய அந்த கடவுள்களை வழிபடுவதன் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள், நீங்கள் ஜெயிக்க முடியும். இப்ப இருக்கக்கூடிய கடனை அடைக்க முடியும். இன்னும் நம்ம இந்த சொந்த வீடு வாங்க முடியும்னு ஒரு முடிவு பண்ணிட்டு அந்த குறிக்கோளை வச்சுக்கிட்டு அதே முயற்சியோடு செயல்படுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையும். உங்களுக்கு வாழ்த்துக்கள். வணக்கம், வணக்கம்.
அனைத்து சிம்மராசி நேயர்களுக்கும் கலசரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால இந்த சிம்மராசி நேயர்கள் தங்களுடைய கலத்திரமாகக்கூடிய மனைவி, பார்ட்னர்ஸு இவங்களால எந்த தொல்லையும் வராமல் இருக்க திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரர், பொங்கு சனீஸ்வரருக்கு சென்று அர்ச்சனை செஞ்சு அதை வழிபட்டு வந்தீங்கன்னா இது ஒரு பெரிய பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும்னு சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
எல்லாவற்றுக்கும் மேலே விநாயகர் பெருமானை வழிபடுங்கள். முதல்ல நீங்கள் வந்து கோயிலுக்கு போனீங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகரை தான் கும்பிடணும். அதுக்கப்புறமா நீங்கள் முருகரை கும்பிடுறது, எல்லாத்தையும் நவகிரகங்களை கும்பிடுறது, அல்லது சிவபெருமானை கும்பிடுறது. பிள்ளையாரை கும்பிட்டாதான் நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய சக்தி பிள்ளையார் கொடுப்பார். உலகத்தில் உள்ள எல்லாரும் வந்து அதுதான் தெய்வங்களே வந்து பிள்ளையாரை தான் முதல் கும்பிடுவாங்க. அதனால தான் அவருக்கு வந்து முதல் தெய்வம், சனி பிடியாத முதல் தெய்வம் அவர். பிள்ளையாரை வழிபடுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். காதல் நிறைவேறாமல் இருப்பவர்களுக்கு அடுத்த வருடம் நீங்கள் நினைத்த கணவனோ நினைத்த மனைவியோ அமைக்கக்கூடிய நல்ல நேரம், திருமணம் பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். அடுத்த வருடம் பெரும்பாலும் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். வாழ்த்துக்கள், வாழ்க.
நன்றி.
வணக்கம், நன்றி.